மெயின் ரோடு வந்தாச்சுங்க. போனால் பாலாறு, இப்படியே போனால் மாதேஸ்வரன் மலை. மாதேஸ்வரன் மலை ரோடு நல்லா காஞ்சி போய் இருக்குதுங்க. ரொம்ப காய்ச்சலாக இருக்கு. இருந்தாலும் ரோடு அருமையாக இருக்கு. நாம இப்போ மாதேஸ்வரன் மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கோங்க. ரோடெல்லாம் அழகா இருக்கு. ஆனால் வந்துட்டு வழியில பார்த்தீங்கன்னா ஒரு 3 இடத்துல ஸ்பீடு பிரேக் இருக்குங்க. அந்த ஸ்பீடு பிரேக் மார்க் வந்து மறைஞ்சு போச்சு. அதில் வந்து கொஞ்சம் டங்கு டங்குன்னு விட்டுட்டோம். ரோடு அருமையாக இருக்கு. ஆனால் ஸ்பீடு பிரேக்கினுடைய மார்க் எல்லாம் அழிஞ்சிருச்சுங்க. அதனால பிரயாணம் பண்றப்ப கொஞ்சம் பார்த்து பிரயாணம் பண்ணணும். எதுக்கு அடிக்க வச்சுருக்காங்க
தெரியலீங்களே.
இந்த மாதேஸ்வரன் மலை மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கல் மேலே ஒரு கல் இப்படி அடுக்கி வச்சிருப்பாங்க. அது உங்க கமெண்ட்ல யாருக்காவது தெரிஞ்சிருந்தேன்னா இது எதுக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மாதேஸ்வரன் மலை மேலே ஏறியாச்சுங்க. பாருங்க, அது சாமி சிலை பாருங்க, என்ன உயரத்துல கட்டிருக்காங்க. மாதேஸ்வரன் மலையினுடைய அழகிய தோற்றம் பார்த்துக்கோங்க. நாம் வந்து இப்போ போனோம்னு நேரம் ஆகிடும். சாமி கும்பிட்ற ஒரு முடிவில் நம்ம வரல.
இங்கே வந்து ரூம்லாம் நிறைய இருக்குதுங்க. சாமியை வந்து கும்பிட்டு பொறுமையாக தங்கி இருந்துட்டு போகலாம். நைட்டு கிளைமேட்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால் வந்து கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுங்க. ரூம் ரெண்டெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் இன்றைக்கெல்லாம். அந்த சிலையை
வா முன்னாடி.
இந்த கோயிலை கட்டிக்கவங்க ஜூன்சேடா கவுடா, குறும்பா கவுடான்ற ரெண்டு ஜமீன்தார்கள் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. சிறு வயதில் மாதேஸ்வரனை வளர்த்தவர் சித்தானந்த தேசிகருங்கிறவர். அவர் வந்து தன்னோட சீடர்களோட சேர்ந்து இவரையும் இந்த மடத்தில் ஈஸ்வரனுக்கு பணிவிடை செய்ய வைத்துக் கொள்கிறார். ஒரு நாள் அந்த சீடர்களோட சேர்ந்து இவரை அனுப்பி விடுறாங்க. காட்டுக்கு போய் மலர்களை பறிச்சிட்டு வர சொல்லி சொல்கிறாரு. அப்போ எல்லாரும் மலைக்கு போகிறாங்க. அப்போ போகும்போது மற்ற சீடர்கள் எல்லாரும் வந்துடுறாங்க, இவர் வரவே இல்லை. சித்தானந்த தேசிகர் ஏன் அவர் வரவில்லை, மாதேஸ்வரனை ஏன் வரலன்னு கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் வேற வழியில் போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது சிறிது நேரத்துக்கு பிறகு மாதேஸ்வரன் புலிமேல் அமர்ந்து பூக்குடையில் தேள், பூரான், பாம்பு போன்ற விஷப்பூச்சிகளை கொண்டு வந்தார். அவரை பார்த்த உடனே சித்தானந்த தேசிகர் அதிசயமாக பார்த்தார். அப்போது அந்த பூக்கூடையை சித்தானந்த தேசிகரிடம் காண்பித்துவிட்டு குளத்தில் அந்த பூக்கூடையை முங்கி எடுத்த போது அது வாசனை மிகுந்த மலர்களாக மாறியது. இவருடைய அதிசயங்களை எல்லாம் பார்த்த சித்தானந்த தேசிகர் இவரை உயர்ந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று எண்ணினார். அதுக்காக அவருக்கு ஒரு பேர் வைக்கவும் ஆசைப்பட்டார். அங்க மலையில இருக்கவங்களுக்கெல்லாம் ஆண் குழந்தை பிறந்தா மாதன்னு பேர் வைப்பாங்க. அதனால இவர் மாதனோட ஈஸ்வரனையும் சேர்த்து இவருக்கு மாதேஸ்வரன் என்று பேர் வைக்கிறார். மாதேஸ்வரனை குடகுமலையில் இருக்கிற பிரபுலிங்க மலை என்ற இடத்தில் திரு ஆதி கணேசன் என்பவரிடம் அனுப்பி வைக்கிறார். அங்கு தியானம், யாகம், பல கலைகள் எல்லாம் தேர்ச்சி பெற்று இவர் சிறந்து விளங்குகிறார். பிறகு திரும்பவும் தன்னுடைய குரு சித்தானந்த தேசிகரிடமே திரும்ப வருகிறார். அப்பொழுது அனுமலை, கணுமலை, ஜெனுமலை, பச்சைமலை, பவளமலை, லிங்கமலை, பொள்ளாச்சி மலை என்ற 7 மலைகளை கடந்து வருகிறார். 7 மலைகளையும் சேர்ந்ததுதான் மாதேஸ்வரன் மலை. மாதேஸ்வரன் வந்ததும் அங்கு இருந்த மேடெல்லாம் சமவெளியாகிவிட்டது. செடிகள் எல்லாம் துளிர்விடத் தொடங்கியது. மரங்கள் எல்லாம் பச்சை போர்வை போத்தியது போல பச்சை பசேல் என்று ஆகிவிட்டது. மாதேஸ்வரன் நிலப்பரப்பில் பச்சை புல்வெளி தரையில் ஈஸ்வரனை நோக்கி தியானம் செய்ய அமர்ந்தார். சிறிது காலத்தில் இவர் லிங்க வடிவில் கல்லாக உருமாறிவிட்டார். அவர்தான் மாதேஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார். மாதேஸ்வரன் மனிதனாக பிறந்து தெய்வமாக மாறியவர். இவருடைய அம்மா பெயர் யுக்ராஜ் அம்மா. இவரை சிறு வயதில் வழி நடத்தியவர்கள் சுண்டூர்முட், குண்டூர்முட் என்ற இருவரும் வழி நடத்தினார்கள். இங்கு மாதேஸ்வரனுக்கு புலிவாகனன் என்று இன்னொரு பெயரும் இருக்கிறது. இந்த மாதேஸ்வரனை குடும்ப பிரச்சனைகள் தீரவும் கால்நடை பிணி தீரவும் மக்கள் வேண்டிக்கிறாங்க. இந்த மலைப்பகுதி மக்கள் துடைப்பம் வாங்கி அந்த கோயிலுக்கு முன்பு வைத்து பூஜை செஞ்சு சாமி தேர் வலம் வரும் பாதையை பெருக்கி சுத்தம் பண்றாங்க. இப்படி பண்ணினா தாங்க நினைச்ச காரியமெல்லாம் நடக்கும் என்று நம்புறாங்க. காலை 5 மணிக்கும் மாலை 5 மணிக்கும் இங்கு துடைப்பம் வைத்து சுத்தம் செய்கிறாங்க. சுற்றிலும் மலைகள், குளுமையான காற்று, பச்சை பசேல் என்ற சூழல் எல்லாம் நம்மளை நன்றாக பிரமிக்க வைக்கிறது.
இப்போ நாங்கள் வந்துட்டு மாதேஸ்வரன் மலையிலிருந்து கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். ஹன்னூர் போயிட்டு அதுக்கப்புறம் இடது பக்கமாக போனோம்னா உடையார்பாளையங்கிற இடம். அந்த இடம் வந்துட்டு திபெத் செட்டில்மெண்ட் அங்கே தான் இருக்குது. அங்கே போகிறோம். ஒரு இடத்துல நல்லா நிழலாக அருமையாக இருந்தது. அந்த இடத்துல நிறுத்தி ஒரு வீடியோ எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த கார்னரிங்கோசரம் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த கண்ணாடி ரொம்ப ரசம் பாதரசம் போயிடுச்சு. இருந்தாலும் வந்துட்டு நாங்கள் அந்த இடத்துல நின்று ஒரு வீடியோ. சூப்பராக இருக்குது இந்த லொக்கேஷன். நைட்லாம் வந்தால் நல்லாயிருக்கும். இந்த இடம் பார்த்தாக்கா ஒரு ஆற்று பள்ளமாட்டிருக்கு, நல்லா வறண்டு போயிருக்குது. கீழே இறங்கிட்டு இருக்கும்போது இது ஒரு கோயிலுங்க. இந்த இடத்துக்கிட்ட வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பக்தி மனம் வீசுதுங்க. நல்லா இருக்குது ஒரு இயற்கையான இடத்துல. இது பாருங்க, ஒரு எஸ் பிரிண்ட்டு, சின்ன எஸ் பிரிண்ட்டு.
சந்தன மரம்.
இது
சந்தன மரம்.
இதுவா?
சின்ன மரம். சின்னதுங்க இந்த மரம்.
அதான் பஸ் வருது, கொஞ்சம் இறங்க சொல்கிறேன். பைக்கு தள்ளி விடு. பார்த்தீங்களா, இதுதான் ஹில்ஸ் ஏறுற ரூல்ஸு. பாருங்க, அந்த ஆட்டோக்காரர் பாருங்க கரெக்டாக நிறுத்திக்கிட்டாரு. இப்படி நிறுத்தி போனால் எந்த விபத்துமே இல்லை. இது ரெகுலராக பஸ்ஸு மேலே ஏறுறவங்களுக்கு அது தெரியுது. அந்த ஆட்டோக்காரர் நிறுத்திக்கிட்டாரு பாருங்க, அதனால பிரச்சனையே இல்லை. மாதேஸ்வரன் மலையிலிருந்து கீழே இறங்கியாச்சுங்க. இது ஒரு கோயில் இருக்கிற இடம் தாங்க. அந்த இடம் சூப்பராக இருக்கு. இது ஃபாரஸ்ட் அடிவாரத்தில் இருக்கு. இது பண்டிகை நடந்துட்டு போல இருக்கு. ஆர்ச் வச்சிருக்காங்க.
இப்போ நேராக போகிற ஊர் வந்து ஹானூருங்க. இப்போ நம்ம இந்த பக்கமாக போனோம்னாக்கா கற்கக்கண்டிங்கிற இடம் வந்துடும். இது தமிழ்நாட்டையும் கர்நாடகாவையும் பிரிக்கிற இடம்.
ஹன்னூர் வந்தாச்சுங்க. நேராக போனால் ஹன்னூர். இது வந்து ஹன்னூர் போலீஸ் ஸ்டேஷன். இது வந்து இடது பக்கம் போனோம்னாக்கா உடையார்பாளையம் போயிட்டே இருக்கலாம். இந்த இடத்துக்கு வந்தாச்சுங்க. ஒரு ஆலமரமாட்டு இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் திரும்பி போகணுங்க உடையார்பாளையம். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு அடுத்தது லெஃப்ட் போய்க்கோங்க. கன்னடத்தில் போட்டிருக்குங்க, எங்களுக்கு என்னன்னு தெரில. இதிலிருந்து அப்படியே ஒரு மினி ஃபாரஸ்ட். இதுக்கப்புறம் தான் உடையார்பாளையம். அங்கே போனால் தான் இந்த திபெத் செட்டில்மெண்ட் பார்க்கலாம்.